பொய் பிரசாரங்களை கட்டவிழ்த்து விட்டு ஈரான் ஜனாதிபதி சஜித் சந்திப்பு தடுக்கப்பட்டது.
ம்
முஸ்லிம்களுடனான உறவை பிரிக்கவும் ஜனாதிபதி ரணிலின் ஆலோசனைப்படி திட்டமிட்டு சதி என்கின்றார் முஜிபுர் ரஹ்மான்.
ஆ ம் ம் ம்
இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் குழப்பமா இருக்குன்னு. பொய் பிரசாரங்களை கட்டவிழ்த்து விட்டு ஈரான் ஜனாதிபதி சஜித் சந்திப்பு தடுக்கப்பட்டது.
ம்
முஸ்லிம்களுடனான உறவை பிரிக்கவும் ஜனாதிபதி ரணிலின் ஆலோசனைப்படி திட்டமிட்டு சதி என்கின்றார் முஜிபுர் ரஹ்மான். இப்ப தெளிவு.
ஆனா இலங்கைக்கு ஒரு பெரிய ஆள் வர்றாருன்னு சொன்னா அவர் ஜனாதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவரையும் சமாந்தரமாக சந்திக்கணும்.
ஓ,
ஆனால் சஜித் பிரேமதாசவை சந்திக்காம போனதுக்கு என்ன காரணம்னு சொல்லி தெரியல. ஷோர்ட் ஷெட்யூலோ தெரியல. அவர் ம்
அதான் சொல்லினோம் ஜனாதிபதி அவர்களுடைய திட்டமிட்ட ஆலோசனையாம். ஆஹா,
ம் இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா ஒரே நாள்ல வந்து போனதுல டைமும் இருக்காம இருந்திருக்கலாம்.
இருக்கலாம் என்று எனக்கு தெரியாது.
இல்ல அங்க போய் அவர் அங்க திறந்துட்டு டக்குன்னு இங்க வந்து ஜனாதிபதியை சந்திச்சு அவருக்கான அந்த மரியாதையெல்லாம் கொடுக்கப்பட்டது தானே.
ஆ
அதுக்கு பிறகு ஒரு சின்ன டைம் ஒன்று ஒதுக்கி இருக்கலாம், தெரியல என்னண்டு.
ஓ அதான் பாலிடிக்ஸ்.
ம் <laughs>
பாராளுமன்றத்தை கலைப்பதா இல்லையா மே தினத்திற்கு பின்னர் தீர்மானம் என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
இரண்டாயிரத்து பத்தொன்பதில் கோட்டா, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் அனுர என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கு.
ம்
ஓகே, பாராளுமன்றம் என்று கலைக்கப்படுமா என்று சொல்லி கேள்விக்குறியோடு மற்றும் ஒரு செய்தி. தமிழ் மக்களுக்கு நியாயமான தீர்வு, அதனை நாங்கள் உறுதி செய்வோம் அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார்.
சரி,
தமிழ் மக்களுக்கு நியாயமான தீர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் நடக்க போகுது அவரும் சொல்லிட்டார்.
இவர் தான் சொல்லாம இருந்தார், இப்ப இவரும் சொல்லிட்டார். சரி,
மே தின கூட்டத்தில் முக்கிய அரசியல் தீர்மானங்கள் காமினி லொக்குஹேம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
ஜனாதிபதி தேர்தலில் தீவிர கவனம் செலுத்தும் வெளிநாடுகள் அமெரிக்கா, இந்தியாவை போல சீனாவும் மிக ஆர்வம் என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கேன்.
ம் யார் வர போறாருன்னு சொல்லி எல்லாருமே ஆர்வம் காட்டுவாங்க தானே. எங்களுடைய ஆட்கள் வந்தா தானே அவங்களுக்கும் நல்லம்.
அது சரி, நாட்டை விட்டு வெளியேறேன் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி.
ம் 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 சரி.
நான் வந்து நீங்க திட்டத்தினாலும் போக மாட்டேன், இங்கதான் இருப்பேன், ஏனெண்டா இது என்ற நாடு அப்படி என்று சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ஓ
ஜனாதிபதி செயலகம் கடும் எச்சரிக்கை என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறேன். ஏனென்றால் ஜனாதிபதி செயலகத்தில் பணியாற்றி வருவதாக கூறி பொதுமக்களை ஏமாற்றும் நபர்கள் தொடர்பில் மிகவும் அவதானமாக செயற்படுமாறு அறிவிக்கப்பட்டிருக்காம்.
ஓ இந்த கொஞ்ச நாள்லயே இந்த பிரச்சனை நிறைய இப்பொழுது மாட்டுப்பட்டிருக்காம். எனவே ரொம்ப அவதானமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதுதான் சொல்லியிருக்கிறேன்.
சரி.
இபிஎஃப்க்கான வட்டி பதிமூன்று வீதமாக உயர்கிறது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறேன்.
ம் ம்
ஊழியர் சமலாப நிதியத்திற்காக வழங்கப்படும் வட்டி வீதத்தை ஒன்பது சதவீதத்திலிருந்து பதிமூன்று சதவீதமாக உயர்த்த அரசாங்கம் தீர்மானிச்சிருக்காம்.
ம் ஓகே.
சரியாக சிறிய கார்கள் எல்லாரும் எம்பிக்கள் என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கேன். ஏனென்றா பொருளாதார சிக்கல் காரணமாக ஏறக்குறைய நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய சொகுசு வாகனங்களை மாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுது.
ம் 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 ம்
போற போக்குக்கு அப்படித்தான் நடந்துதான் பார்லிமெண்ட் போகணும்.
நம்ப முடியலை தான், தெரியலை.
ஓரளவுக்கு
இல்லாட்டி இப்போ எலெக்ஷன் வருது தானே, இவர் என்ன இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கட்டும், இவ்வளோ பெரிய பஜ்ரோவில் போகிறாருன்னு சொல்லி ஓட் போடாமல் விட்டுருவாங்க.
அது சரி.
அதுக்காக சின்ன வாகன வாகனங்களில் போகிறாங்களோ தெரியலை.
கிரைம் மைண்ட் என்ன உங்களுக்கு?
ம்
பொது மன்னிப்பு காலத்தில் ஏழாயிரம் இராணுவத்தினர் வெளியேறி இருக்கிறார்களாம் என்ன?
ம் ம்
வீரகேசரி பத்திரிகை, தொழிலாளர் தினத்தில் ஜனாதிபதியின் அறிவிப்பு, பெருந்தோட்ட தொழிலாளர் சம்பள விவகாரம் தொடர்பில் தொழில் அமைச்சர் மனுஷ்ய நாணயக்கார தகவலாம்.
ம்
ஜனாதிபதி ரணிலுக்கே பெரமுனவின் ஆதரவு ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
விவாதத்திற்கு அஞ்சி ஓடி ஒளிய வேண்டாம், ஜேவிபியை கடுமையாக சாடும் சஜித் பிரேமதாசன்.
ம் ஓ இல்லை, அவர் வெளிநாட்டுக்கு அடிக்கடி போயிட்டு இருக்கார்.
விட்டா அடிபட்டுருவாங்க போல எனக்கு.
அந்த பயம் வந்து சஜித்துக்கு வந்துட்டு போல. எனவே பாப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி.
ஓகே, நான் தென்கொரியாவிற்கு குடியேற போகிறேனா? முற்றிலும் பொய்யான செய்தி. மைத்திரிபால சிறிசேன தென்கொரியாவுக்கு போறாரா?
கிம்மோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கார் போல.
ஆ சரி சரி.
ம் ம்
லாபம் ஈட்டும் நிறுவனங்களை ஏன் மறுசீரமைக்க வேண்டும்? பொதுஜன பெரமுன கேள்வி. தனியார் மயப்படுத்த இடமளியோம் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
ம் ம்
சஹரான் இருந்த அறையில் பதிமூன்றுக்கு பின்னர் அவரும் தங்கியிருக்கவில்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் வந்து சொல்லியிருக்கிறார். டிரான் அலஸ்.
ம் ம்
அப்ப இந்த எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியுதுன்னு சொல்லி சொன்னா ஏன் அதெல்லாம் நடக்க முன்னுக்கே கண்டுபிடிக்க முடியல?
அதானே பிரச்சனையே இப்போ.
அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம்.
ம்
தமிழன் பத்திரிகை என்ன? இலவச அரிசி தரக்குறைவா, உடனடியாக ஆராய அரசாங்கம் உத்தரவாதமா உத்தரவு வழங்கி இருக்கிறோம்.
ம் ம்
அப்படி இல்லைன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியாச்சு. ஆனா திருப்பியும் இலவச அரிசி தரக்குறைவா கொடுக்குறாங்க, பத்து கிலோ சும்மா கொடுக்குற பேர்ல கொடுத்து ஜனத்தை சாகடிக்கிறவங்களானோ தெரியா அப்படி மக்கள் கதைக்கணும்.
ம் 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 சரி.
தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் குறுகிய அரசியல் நோக்கம், சட்டத்தரணி ஸ்வஸ்திகா வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
வாகன இறக்குமதிக்கு நிதியமைச்சு ஆராய்வு என்று சொல்லி இன்னொரு செய்தி பண்ண, மேதின பேரணிகளின் உத்தேச செலவு ஆயிரம் மில்லியனுக்கும் அதிகம், நிதி திரட்டு முயற்சியில் அமைப்பாளர்களா.
ஒவ்வொரு அமைப்பாளர்களும் இப்போ மே தினத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க தானே. மக்களை கூட்டி அவங்களுடைய பலத்தை காட்டுறதுக்கு பெரும் எதிர்பார்ப்பு.
ஓ
இந்த மே தினத்தை முன்னிட்டு அரசியல்வாதிகளுடைய மாற்றமும் இருக்கும்.
ஓ
இங்கே இருந்து அங்கே போகக்கூடிய வாய்ப்பு, அங்கே இருந்து இங்கே வரக்கூடிய வாய்ப்பு. திடீரென பார்த்தா அந்த கட்சியில இருந்து ஒரு மேடையில் இந்த கட்சியோட வந்து நிற்பார். இப்படியான நிகழ்வுகள் நடக்குமா?
ஆளாளுக்கு மாறி மாறி ஆதரவு கொடுப்பினம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். நெருங்க நெருங்க இன்னொரு ஒரே ஒரு நாள் தான் இருக்கு, சரியா?
ம் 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 ம்
நாளைக்கு முப்பது, நாளைக்கு ஒன்று.
சரி.
போலீஸ் முறைப்பாடுகளை இனி வீட்டிலிருந்தே செய்யலாம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குன்னா, ஆன்லைன் டெக்னாலஜி மூலமா பொதுமக்கள் முறைப்பாடுகளை பெற்றுக்கொள்ளும் புதிய வழிமுறைகளை அறிமுகப்படுத்தி முறைப்பாடு செய்யும் நபர் இருக்கும் இடத்திற்கு உடனடியாக போலீஸ் குழுக்களை அனுப்பி முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள போலீஸ் தலைமையகம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது.
ஒன் ஒன் நைனுக்கு அடிச்சே நாளைக்கு தான் வருவாங்க.
இல்ல அப்படி கதைக்காதீங்க, இது புது திட்டம்.
இதில் இல்லை, இது உண்மை இப்போ புது திட்டம் தான்.
ஆ
ஆனால் ஒன் ஒன் நைன்ன்றது அவசர தொலைபேசி இலக்கம் தானே.
சரி,
ஆனால் அதுக்கு கால் பண்ணினா உடனே வர மாட்டாங்க போலீஸ்காரங்க.
அப்படி
கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரம் செல்லுவாங்க வர்றதுக்கு. அவங்களே மெசேஜ் போய் அந்த
சரி, என்ன அவங்களுக்கும் உயிர் போற பிரச்சனை வர பிரச்சனை பார்த்து கொண்டிருப்பாங்க தானே.
அப்போ என்னதுக்கு இப்போ ஆன்லைன் ஒன் ஒன் நைனே காணையில் இப்போ ஆன்லைனை வச்சு என்ன செய்ய போயிடும் தெரியலை.
அவர்கிட்ட கேட்கணும் போலீஸ் மாதிரிட்ட.
பாப்பம் காணைக்கு கேட்குறோம் நாங்கள்.
சரி, இது ஒரு புது டெக்னாலஜி.
ஆ ஆ ஆ
வீட்டில் வந்து கேஸ் வீட்டில் இருந்து கூட சொல்லலாம். ஒரு கால் அடிச்சுங்கன்னு சொல்லிச்சுன்னா போலீஸ் டீம் வந்து வீட்டை வரும்.
சரி.
வீட்டை வந்ததுக்கு பின்னாடி எனக்கு இவர் அடிச்சு போட்டார், எனக்கு இவர் இடிச்சு போட்டார் அப்படின்னு சொல்லி எங்கள் கம்ப்ளைண்ட் நாங்கள் பதிவு செய்தால் உடனடியாக அதை கொண்டே பக்கத்து வீட்டுக்கார போலீஸில் அடிச்சுட்டு கொண்டு போயிடும்.
ஓ, முக்கியமான கம்ப்ளைண்ட்ஸை மட்டும் நீங்கள் லாக் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான.
சரியா?
சரி,
அடிச்சு போட்டார் இடிச்சு போட்டார் இவர் வாங்கின கடனை தரையிலன்னு கேஸ் போட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களோட கேஸ் திரும்பி
உண்மையிலேயே அவசரமான விஷயமாக இருந்தால் நீங்கள் அதுக்கு ஆன்லைன் மூலமாக முறைப்பாடுகளை லாக் பண்ணலாம்.
சரி, ஓடவும் மாட்டேன் ஒளியவும் மாட்டேன் மைத்திரி சொல்லியிருக்கிறார்.
ம் சரி.
அவரோடு சேர்த்து பாரதிபுர படுகொலை வழக்கில் நான்கு போலீஸ் அதிகாரிகளுக்கு ஆயுள் தண்டனை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
தம்பலகாமம் பாரதிபுரத்தில் இடம்பெற்ற ஆட்கொலை சம்பவம் தொடர்பு பட்டிருந்த நான்கு போலீஸ் அதிகாரிகளுக்கு இருபத்தி ஆறு வருடங்களின் பின்னர் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. இது எப்ப நடந்திருக்கு? இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முதல்.
ம் ம் ம்
எப்படி எங்கட போலீஸை பற்றி தப்பாக்கதே கூடாது.
ம்
கமெண்ட் கந்தரண்ணே, ஓடவும் மாட்டேன் ஒளியவும் மாட்டேன் அல்ல, மைத்திரி ஐயாவால ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது பாருங்க அப்படி என்று சொல்றேன்.
ஓகே. ஓ அவர் சொன்னாலும் இங்கே கிட்டுக்கு பிடி போட்டிருக்கு அவருக்கு.
எங்களுக்கு தெரியாது. ஆ சரியா.
ம்
தினகரன் பத்திரிகை என்ன?
ம்
எதிர்கால பொருளாதார போக்கை மக்களே தீர்மானிக்க வேண்டும், வர்த்தக சமூகம் மீது முழு நம்பிக்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறார்.
ஓகே. ம் ம்
ரூபாவின் பெறுமதி அதிகரிப்பு பலன்கள் மக்களுக்கு வழங்கப்படும் அமைச்சர் சகான் சோமசிங்க. பாரதிபுர ஓகே இருபத்தி ஏழு லட்சம் தொழிலாளர் நன்மை கருதி ஏபிஎஃப் நிதிக்கான வட்டி பதிமூன்று சதவீதமாக அதிகரிப்பாம.
ம் ம்
குத்தகை உடன்படிக்கையின்றி காணிகளை பயன்படுத்தினால் கடுமையான சட்ட நடவடிக்கை, ரயில்வே திணைக்களம் அதிரடி அறிவிப்பு.
ம்
பிறப்பு வீதம் குறைந்து மரணங்கள் அதிகரிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. நாட்டின் ஏற்றுமதி வருமானம் அதிகரிப்பாம் என்ன? பசுமை பல்கலைக்கழகத்தை விரிவுபடுத்த மேலும் காணிகள் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்த்தன சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
போலி அதிகாரிகளிடம் ஏமாற வேண்டாம் என்ற எச்சரிக்கை. தோற்று போன சிந்தனைகளின் மறு உருவமே தமிழ் பொது வேட்பாளர் ரணிலின் வெற்றியில் பங்காளராவதே பொருத்தமான தெரிவு என்று சொல்லி டக்ளஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம் ஓகே.
நாகப்பட்டினம் காங்கேசந்துறை கப்பல் சேவை மே பதிமூன்றில் ஆரம்பமாம.
ம்
மே மாதத்தில் நடத்தப்படும் விவாதத்தில் பங்கேற்க தயார், நேர்மையான கருத்துக்களை நடைமுறைப்படுத்துவது அவசியம் சஜித் வந்து சொல்லியிருக்கிறார்.
ஆஹா.
மே தின கூட்டங்களை ஏற்பாடு செய்வதில் பிரதான கட்சிகள் மும்முரம், கொழும்பிலும் வெளியிலும் பல கூட்டங்கள் இடம்பெற போவதாம் அண்ண.
ஓகே.
இவ்வளவுதான் இன்றைக்கு வந்திருக்கிற தினகரன் பத்திரிகை செய்தியாக இருக்கிறது.
பயங்கர டிராஃபிக்காக தான் இருக்க போதும் கிழமை நாள் ஒன்றில். ம் ம்
எனவே மே தினத்தண்டைக்கு கிழமை நாள் இல்லை, நாளண்டைக்கு நாளண்டைக்கு வந்து திரும்புற பக்கமெல்லாம் பஸ்ஸுகளும் ஆக்களுமா தான் இருக்கும்.
ம் ம்
போற வாராக்கள் ஆஃபீஸுக்கு போறாக்கள் எல்லாம் நேரத்துக்கு வந்துருங்க.
இப்போ லீவு தான் தானே மே மே ஒன்று தொழிலாளர் தினம்.
ஆ தருவாங்களா லீவு?
ஓ நீ சாதாரணமாக போக்குவரத்து டிராஃபிக் நெரிசல் இருக்காது.
அது பொதுமக்களுக்கு கண்டியலோ, நாங்கள் பொதுமக்கள் சேவகர்கள், அவர்களுக்கு இல்லை.
நாங்கள் பொதுமக்கள் இல்லை தானே.
சரியா?
சரி, நான் என்ன சொல்லலை, பொதுவாக தான் சொன்னேன்.
பொதுவா சொன்னீங்க.
ம்
சரி, உங்களை சொன்னாலும் பரவாயில்ல, லீவ் இல்லை. ஓகேண்ணே, வேற என்ன, நாளைக்கு சந்திப்போமா?
நாளைக்கு சந்திப்போம் வேணா.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
எல்லாம் முடிஞ்சது போங்க.